இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் வந்து படித்து முடிச்சுட்டு பேங்கிங் வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ, இது உங்களுக்கான ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு தாங்க. Bank of Baroda கரண்ட் நோட்டிஃபிகேஷன்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்புங்க. ஐநூறு காலியிடத்துக்கான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க தற்போதைக்கு. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்குறாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா office assistant peon in sub staff cadre போஸ்ட்டுக்கு வந்து ஐநூறு காலியிடத்துக்கான வேக்கன்சி வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. எந்தெந்த ஸ்டேட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா கல்வி தகுதி வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தாறு வயதுங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயது விளையாடி இருக்கவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்டி கேண்டிடேட்ஸ் வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் பர் மந்த் வந்து அப்ராக்சிமேட்லி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டுங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணதுக்கு வந்து லோக்கல் வெர்னாக்குலர் லாங்குவேஜ் டெஸ்ட் நடக்குங்க. அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. எக்ஸாம் சென்டர்னு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, சேலம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலியில் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸாம் சென்டர் வந்து நடத்தப்பட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் பெண்கள், S C, S T, ex serviceman, P W D candidates எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா. இவங்களுக்கான அப்ளிகேஷன் கட்டணம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வழங்கப்பட்டிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுபா வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட், இம்பார்ட்டன்ட் டேட்டில் வந்து ஸ்டார்ட் டேட் நீங்கள் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் உடனே வந்து கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் பேங்கிங் வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கீங்களோ உடனே வந்து அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்புக்கான வேலையை வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் இந்த வேலை வாய்ப்பு காம்படிஷனில் வந்து ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க.